எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject eighties kids versus two K kids. இன்னைக்கு இருக்கிற two K kids, two K கிட்ஸ்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே பிறந்தவங்க. அவங்க வந்து எயிட்டிஸ் கிட்ஸ்னா நைன்டீன் எயிட்டிக்கு அப்புறம் பிறந்தவங்க, நைன்டீன் செவன்ட்டிக்கு மேலே கூட நீங்கள் சொல்லிக்கலாம். இவங்களை பார்த்து அவங்க கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் அந்த காலத்தில் வந்து பெருசாக பார்ட்டியெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல, தேவையில்லாத செலவு பண்ணுறதில்ல, ஃப்ளர்ட்டிங் இல்லை, பெருசாக அஃபயர் கிஃபர்னு ஒன்றும் கிடையாது, என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க, அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு இந்த டூ கே கிட்ஸ் வந்து இந்த எயிட்டிஸ் கிட்ஸை பார்த்து கேட்குறாங்க. இந்த டூ கே கிட்ஸ்க்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை அவங்களுக்கு தெரியாது. அப்படின்னா என்னென்னா, நம்ம ஸ்கூலில் நம்ம த தப்பு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், முட்டி போட வச்சுருவாங்க, பெஞ்சு மேலே நிற்க வைப்பாங்க, கிளாஸ்க்கு வெளியே நிற்க வைப்பாங்க, நம்மளையே ஸ்டாஃப் ரூமில் போய் குச்சி எடுத்துன்னு வர சொல்லி அந்த குச்சியில் வச்சு நம்மளை பலார் பலார்னு அடிப்பாங்க. இதெல்லாம் இந்த காலத்து ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு நடக்கிறதே கிடையாது. அதனால இவங்களுக்கு நம்ம எப்படி வாழ்ந்து வந்தோம், எப்படி வளர்ந்து வந்தோம்னு தெரியாது. நான் படித்த ஸ்கூலில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என்னோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பா அம்மா ஸ்கூலுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் சொல்கிறது என்ன தெரியுமா, என் பையனை முட்டி கீழே அடிச்சுக்கோங்க, கைகள் அடிங்க, ஷோல்டர் பட்டையில அடிச்சுக்கோங்க, கொன்னுடாதீங்க, அவனை எப்படியாவது திருத்தி நல்ல பையனா எனக்கு கொடுங்க இப்படின்னு வந்து லைசன்ஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க பேரண்ட்ஸு. ஸோ ஒரு பையன் ஸ்கூலில் பேரண்ட்ஸ்க்கு டீச்சர்ஸ் கிட்ட அடி வாங்கினான்னு வச்சுக்கோங்களேன், இதை போய் அவன் வீட்டில் சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்னா, வீட்டில் இருக்கணும் டமால் டீம்னு ரெண்டு அடி அடிச்சுட்டு அப்புறம் தான் கேட்பாங்க எதுக்குடா அடிச்சாங்க அப்படின்னு. அன்னைக்கு வீட்லேயும் சரி, ஸ்கூல்லையும் சரி, போலீஸ் ஸ்டேஷன்லையும் சரி, ஃபர்ஸ்ட் அடி, அதுக்கப்புறம் தான் கேள்வியே. இப்படி இருந்த நம்ம எப்படி இருப்போம்? ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்திருப்போம். அந்த எயிட்டிஸ்ல வாழ்ந்தவங்களோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டிவோர்ஸ் இருந்திருக்காது, மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்தா. நான் சொல்றதுல எல்லாத்துலையும் எக்ஸெப்ஷன் இருக்கு, ஓகே, என்ன இவர் மொத்தமாக இப்படி பேசுறாரு அப்படின்னு நினைக்க வேணாம், எல்லாத்துலையும் எக்ஸெப்ஷன் இருக்கு. நான் சொல்றது ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கதைக்கு பொருந்தி போகுன்றதுக்காக சொல்றேன். இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணியெல்லாம் எடுத்து குளிச்சுட்டு போய் நல்லா போத்தின்னு படுத்துருவாங்க. காலம்புல எழுந்தும் ஃப்ரெஷ்ஷாக வாழ்க்கை எதுவுமே நடக்காத மாதிரி வாழ்ந்துருவாங்க. ஸோ இவங்க பெருசாக டாக்டர்கிட்ட போய் அதுக்காக மருத்துவம் கவுன்சிலிங்லாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அது ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது, டிவோர்ஸ் லெவலுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம், கணவனும் மனைவி வந்து தனியாக போய் உட்காந்துவாங்க. கணவன் அந்த தனி ரூமில் போய் உட்காந்து ரொம்ப நேரம் உட்காந்து ஏதோ யோசனை இருப்பார். ஒய்ஃபாக இருந்தால் தனி ரூமில் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அழுதுருவாங்க. வெளியே வரும்போது எதுவுமே நடக்காத மாதிரி நடந்து வாழ்ந்துருவாங்க. இப்படியே அந்த காலத்தில் வாழ்ந்தவங்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷமாக குடும்பம் நடத்துகிறான், முப்பது வருஷமாக குடும்பம் நடத்துறான், நாற்பது வருஷமாக குடும்பம் நடத்துறான்னு சொல்லிக்கிறாங்க. காரணம் இவங்கள வளர்க்கப்பட்ட விதம்.
இப்போது நம்மளை பார்த்து ஃப்ளர்ட் பண்ணலையா, அஃபேர் இல்லையான்னு இதுலேயும் எக்ஸப்ஷன் இருக்குது. ஓகேவா? நம்மளை எப்படி வளர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட நீங்கள் வந்து ஹரிச்சந்திரன் மாதிரி இருக்கணும், பொய்யே சொல்லக்கூடாது, நீ சுவாமி விவேகானந்தரை ஃபாலோ பண்ணணும், ராமகிருஷ்ண பரமஹம்சரை ஃபாலோ பண்ணணும், புத்தர் சொன்ன மாதிரி வாழணும், இப்படியே வளர்த்து வந்ததுனால நம்ம ஏன் போய் ஃப்ளர்ட் பண்ண போகிறோம், நம்ம ஏன் போய் அஃபர்லாம் வச்சுக்க போகிறோம்? எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்களை பார்த்தா நீங்கள் வந்து விருப்பம் தெரிவிக்கலாம், தெரிவிச்சிருக்கோம், தெரிவிக்காமலாம் இல்லை. அவங்க உடனே நீங்கள் வந்து நான் உங்களை அண்ணனாக நினச்சேன், உங்கள் சகோதரராக நினச்சேன்னு சொன்னால் போதும், அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அவங்க பின்னாடியே போக மாட்டோம். இதில் எகெயின் எக்ஸப்ஷன் இருக்கும், விரட்டி விரட்டி கல்யாணம் பண்ணிக்கிறவங்களாம் இருக்காங்க, எல்லா எக்ஸப்ஷன் எல்லாத்துலேயுமே இருக்குது. இப்படி தான் நம்ம இருந்திருக்கிறோம். அப்போ ஃப்ளர்ட் இல்லையா, அஃபேர் இல்லையான்னு என்னோட எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு வந்து பெரிய பெரிய ஐடி கம்பெனிலேருந்தெல்லாம் இது வரும், இன்விடேஷன் வரும். அது அவங்க அவங்களுடைய ப்ராடக்ட் லைன்ஸ் அப்படின்லாம் மைக்ரோசாஃப்ட் இதெல்லாம் நான் போய் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் போய் அட்டன் பண்ணியிருக்கேன். அது ஈவினிங் இருக்கும், அதாவது காலம்பரம் ஆஃபீஸ் போயிடுவோம், ஈவினிங் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே இருக்கும். அவங்க வந்து ஒரு ஒன் ஹவர் அந்த ப்ராடக்டை வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் காக்டெயில் பார்ட்டி ஒன்று இருக்கும், அதாவது நைட்டு டின்னர் இருக்கும், அது கூட சரக்கு இருக்கும். நம்ம வளர்ந்த விதம் எப்படி இருக்குன்னா, டிஃபன் மட்டும் அந்த டின்னர் மட்டும் சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துடும். என் ஒய்ஃபே சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி பார்ட்டியில் நீங்கள் ஒரு பெக்கு சாப்பிட்டா தப்பு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு. அப்போ நான் என் ஒய்ஃப்கிட்ட சொன்னது என்னென்னா, நான் ஒழுக்கமாக இருக்கிறது வந்து உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக கிடையாது, இப்படி தான் வாழணும்னு ஒரு கொள்கையோடு என்னை வளர்த்ததுனால. நான்லாம் ஆர்எஸ்எஸ் ப்ராட்டப், ஓகேவா? நான் உன்னை திருப்திப்படுத்துறதுக்காக இல்லை, உன்னை கல்யாணம் பண்ணி நான் இருபத்தி மூணு வருஷம் தான் வாழ்க்கை வாழ் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு இப்போது ஐம்பது வயசு மேலே இருக்குது. இத்தனை வருஷமும் நான் ஒழுக்கமாக வாழ்றது வந்து எனக்கு ஒரு கிரவுண்ட் ரூல் வச்சு வாழ்றதுனால தான். ஸோ அன்னைக்கு வாழ்ந்தவங்கெல்லாம் இதில் தான் வாழ்ந்திருக்கோம். அதே மாதிரி இந்த கருட புராணம், இந்த கருட புராணத்தில் என்ன சொல்லிட்டாங்க, நீ தப்பு பண்ணால் உன்னை எண்ணெய் கிணறுல போடுவாங்க இல்லையா, பூச்சிகளை வச்சு கடிக்க விட்டுருவாங்க, அதனால் நீ தப்பே பண்ணக்கூடாது. அன்னைக்கு பாருங்க ஒரு சொசைட்டி எப்படி இருந்ததுன்னா, இப்போ சிக்ஸ்டி செவன்டிஸ் எயிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய குற்ற அளவுக்கு குற்றம்லாம் கிடையாது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி குற்றம் தான், புரியுதா? அன்னைக்கெல்லாம் வந்துட்டு பெரியவங்களுக்கு முன்னாடிலாம் சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, தண்ணி அடிக்க போக மாட்டாங்க. இப்போ பாருங்க ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லா பரமும் பண்ணிக்கிறாங்க. அப்போ டூ கே கிட்ஸுக்கு தெரியாத வந்து இந்த இதுதான் எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க. இப்போ இந்த டூ கே கிட்ஸ் வந்து இந்த ஃபைவ் ஜி ரெவல்யூஷன்ல வாழ்ந்துருக்காங்க. நம்ம கிட்ட ஒன் ஜி டூ ஜி கூட கிடையாது. ஆனால் அன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு த்ரீ ஜி இருந்தது. மாதாஜி, பிதாஜி, மாஸ்டர் ஜின்னு இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் செவுள் மேலே விட்டாங்கன்னா நமக்கு எல்லா நெட்ஒர்க்கும் ஓப்பன் ஆகிடும், நம்ம ஒழுக்கமாக இருப்போம்.
பாருங்களேன், எங்கள் அம்மா என்ன அடிச்சிருக்காங்க, எங்கள் அப்பா என்ன அடிச்சிருக்காங்க, எங்கள் டீச்சர் என்ன அடிச்சிருக்காங்க. எல்லாருடைய கொள்கை என்னன்னா நம்ம நல்லா வரணும், வளர்ந்து வரணும் அப்படின்றதுங்க. நான் பாருங்களேன், என் குழந்தை தொட்டது கூட கிடையாது, அடிச்சது கூட கிடையாது. குழந்தைங்களுக்கு இப்போ பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. பதினெட்டு வயசு மேலானா என்ன சொல்லுவாங்க, அடல்ட் ஆகிடுவாங்க. அது வரைக்கும் தொடவும் மாட்டோம், அடிக்கவும் மாட்டோம். கரெக்டா? அப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கை வேற, இப்போ வாழ்கிற வாழ்க்கை வேற. நம்ம ஸ்கூலில் நம்ம டீச்சர் அடிச்சாங்கன்னு வீட்டில் போய் சொல்ல முடியாது. வீட்டில் பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்து டீச்சர் கிட்ட வந்து ஸ்கூலில் வந்து பஞ்சாயத்தெல்லாம் பண்ண முடியாது. எங்கள் ஸ்கூல் அந்த டைம்லலாம் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. பேரண்ட்ஸ் வரவும் மாட்டாங்க. இப்போ அப்படி கிடையாது. நம்ம குழந்தைய பற்றி ஏதாவது ஒரு டீச்சர் ஏதாவது சொல்லிட்டா போதும், உடனே போய் நம்ம போய் நின்றுறோம். நானே என் பஞ்சாயத்து எத்தனையோ வாட்டி போய் ஸ்கூலில் போய் பண்ணியிருக்கேன். அப்பா அம்மா ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டு எல்லாம் போக மாட்டாங்க. நம்மளா தான் வீட்டிலேருந்து நடந்து வந்து ஸ்கூல் அட்டன் பண்ணிட்டு போனோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குழந்தைய கொண்டு நம்மள தான் கொண்டு விடுறோம். இப்போ குழந்தைங்க டுவெல்த்து படித்தா கூட நம்ம எல்கேஜி குழந்தை மாதிரி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அதே மாதிரி ஸ்கூல் விடும்போது கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போது அவங்க இப்போ டூ கே கிட்ஸ் வாழ்கிற வாழ்க்கை வேற, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வேற. இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து எயிட்டிஸ் கிட்ஸ்லாம் ஒன்றுமே வாழாத மாதிரியெல்லாம். ஆனால் எயிட்டிஸ் கிட்ஸ் கிட்ட இருக்கிற ஒரு பயங்கரமான திறமை இந்த டூ கே கிட்ஸுக்கு இருக்கான்னு நம்ம இனிமேல் தான் செக் பண்ணணும். அதாவது எயிட்டிஸ் கிட்ஸ் வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையும் தன்னை செட் பண்ணி வச்சுப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்க வாழ்ந்து வந்த விதம். அப்படின்னா என்னன்னா, எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் இல்லை ஈவன் இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் இயர் வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒரு லேண்ட்லைன் ஃபோன் கிடையாது. டிவியே எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறது ஞாபகம் இருந்தால் ஒரு எட்டாவதோ ஒன்பதோ அப்படிங்கும்போது தான் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வந்தது வீட்டுக்கு. அது ஒரு டிவின்றதே கிடையாது. மொபைல் ஃபோன் வந்து நான் படித்து முடிக்கிற வரைக்கும் கிடையாது, காலேஜ் படித்து முடிக்கிற வரைக்கும் கிடையாது. வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த டச் ஃபோன் வந்தது. ஓகேவா? ஆண்ட்ராய்டு ஃபோன் வரல. ஆண்ட்ராய்டு ஃபோன் அதுக்கப்புறம் தான் வந்தது. அப்படின்னு என்ன, டெக்னாலஜியே இல்லாத மாதிரி ஒரு காலகட்டத்திலையும் வாழ்ந்துருக்கிறோம், டெக்னாலஜி வந்த காலத்துலையும் வாழ்ந்துருக்கோம். இன்னைக்கு சோசியல் மீடியான்னு சொல்லிக்கிறது எல்லாமே நாங்களும் தெரிஞ்சு வச்சிருக்கோம். எங்களுக்கும் தெரியும் வாட்ஸ்அப்னா என்னன்னு தெரியும், ஃபேஸ்புக்னா என்னன்னு தெரியும், யூடியூப்னா என்னன்னு தெரியும், சோசியல் மீடியாவில் என்னெல்லாம் வித்த காட்டணும்னு எங்களுக்கும் தெரியும். நாங்களும் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்களும் யூடியூப் ஸ்பேஸில் தான் இருக்கோம். கரெக்டா? அப்போ இந்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறது இருக்குல்ல, டூ கே கிட்ஸோட எங்களுக்கு வந்து செட் ஆகிடும். நான் எங்களுக்கு எங்களுன்னு சொல்றது எயிட்டிஸ் கிட்டுன்றதுனால இல்லை, நான் செவன்டிஸ் கிட்டு தான். செவன்டிஸ் கிட்டுக்கும் எயிட்டிஸ் கிட்டுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லைன்றதுனால இப்படி சொல்கிறேன். அதனால இந்த டூ கே கிட்ஸ் வந்து இந்த எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் கிண்டலாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேவைப்பட்டா நாங்கள் அவதாரமும் எடுப்போம். புதுசு புதுசாக என்னெல்லாம் உங்களால் பண்ண முடியும்னு நினைக்கிறேன், அது எங்களாலையும் பண்ண முடியும். ஏன்னா எங்களால் மாற்றிக்க முடியும். உங்களால் தான் ஒரு விஷயம் பண்ண முடியாது. என்னென்னா, எங்களால் இந்த மொபைல் ஃபோனெல்லாம் மொத்தமாக ஆஃப் பண்ணிட்டு மொபைல் ஃபோனே இல்லாத ஒரு காட்டில் போய் உட்காந்துக்கிற மாதிரி தபசு இருக்கிற மாதிரி கண்டிஷன் எங்களால் வாழ முடியும். ஏன்னா நாங்கள் வாழ்ந்த காலத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எங்களுக்கு அதெல்லாம் இல்லவே இல்லை. அதெல்லாம் இல்லாமல் தான் நாங்கள் வாழ்ந்து வந்தோம். இப்போ தான் அது வந்திருக்கு.
ஆனால் டூ கே கிட்ஸுன்றவங்க இந்த சோஷியல் மீடியாலே பிறந்து வாழ்ந்தவங்க மாதிரி, அவங்களுக்கு தான் அது இல்லைன்னா வாழ முடியாது. ஆனால் நமக்கு அப்படி இல்லை, நம்ம ரெண்டையும் பார்த்தவங்க. அதனால் இந்த டூ கே கிட்ஸ் வந்து எயிட்டிஸ் கிட்ஸை கிண்டல் பண்ணுறது நிறுத்திக்கிறது நல்லது. ஏன்னா எல்லாத்தையும் பார்த்து வந்தவங்க எயிட்டிஸ் கிட்ஸ். காலத்துக்கு மேலே தன்னை அடாப்ட் பண்ணிக்க முடிகிறவங்க எயிட்டிஸ் கிட்ஸ். டூ கே கிட்ஸுக்கு அப்படி இல்லை, இப்படி இப்படி இருந்தால் தான் வாழவே முடியும். இப்போ டூ கே கிட்ஸும் இதெல்லாம் பண்ணலை, கேலி பண்ணலை. ஆனால் டூ கே கிட்ஸ் பார்த்த உலகத்தை விட எயிட்டிஸ்க்கு பார்த்த உலகம் தான் ஜாஸ்தி. இந்த புரிதல் தான் நல்லா இருக்கும். இது வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒரு கம்பேரிஷன் ஸ்டடி பண்ணாங்க. நான் அதில் எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குன்றதுக்காக நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். இதில் அதிகமாக நான் டூ கே கிட்ஸை பற்றி பேசலை, நான் அதில் அதிகமாக எயிட்டிஸ் கிட்ஸை பற்றி ஃபோக்கஸ் பண்ணேன். ஏன்னா பேசுகிற ஒரு எயிட்டி கிட்டு, அதனால். இப்போது வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, நீங்கள் எயிட்டிஸ் கிட்டாக இருந்தால் எயிட்டிஸ் கிட்ட பற்றி ஒரு பத்து பாயிண்ட் நல்லதாக போடுங்க. டூ கே கிட்டாக இருந்தால் டூ கே கிட்ட பற்றி நல்லா பாயிண்ட் போடுங்க. திட்டியெல்லாம் போடாதீங்க. இவரை பற்றி குறை சொல்லி அவர் சொல்லி குறை சொல்லிலாம் போட வேணாம். நம்ம தெரிஞ்சுக்கலாமே, இவங்களை பற்றி நல்லா பெட்டராக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம எப்பவுமே ரொம்ப சீரியஸான டாபிக் தான் போட்டுட்டு இருந்தோம். இது கொஞ்சம் ஃபன்னாக அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ அப்படி தான் நான் பார்க்குறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.